Hi, good morning. இன்னைக்கு வீட்லேயே நான் எப்படி செய்யறது பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப் மைதா மாவு நான் ஜலிச்சு வச்சுருக்கேன். அதில் பேக்கிங் சோடா, பேக்கிங் உப்பு போட்டு நல்லா கலந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து ஒரு டம்ளர் பால், கால் கப் தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர், ஒரு ஸ்பூன் சுகர், ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டு நல்லா கலந்து அந்த மைதா மாவில் நல்லா நம்ம கலந்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா பிசையணும். ஒரு பத்து நிமிஷமாவது பிசைஞ்சு மேலே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கணும். ஆயில் அப்ளை பண்ணி ஒன் ஹவர் ஊற வைக்கணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை எடுத்து பெரிய பெரிய உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நம்ம இதை உருட்டிக்கிறேன் நான். உருட்டு வந்து நான் ஈவனாக இருக்காது இது. நான் இதுக்கு மேலே கருப்பு எள்ளு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பேக் சைட் திருப்பி கொஞ்சோண்டு தண்ணி தே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டுக்கும் ஒட்டிக்கும் தோசைக்கல்லில். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வருது. இதை அப்படியே நம்ம திருப்பி இந்த இதில் ஃப்ளேமில் காமிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. சூப்பராக இருக்கும் இது. இது சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவியோடு சாப்பிடும்போது நல்லா இருக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருந்திருக்கு. Thanks for வாட்சிங்.